ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது அடுத்த ஏழு நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, நீண்ட நாள் கனவு வந்து உங்களுக்கு நிறைவேறுமா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதை பற்றின ரீடிங் தான் இது. இதில் ரெண்டு பைல் இருக்குது. ஃபஸ்ட்டு பைல் வந்து seven eight six, second pile வந்து ஃபைவ் டூ ஜீரோ. இதில் எந்த நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கோ, உங்கள் மனசு வந்து எந்த நம்பரை சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த நம்பரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகிறதுக்காக எந்த நம்பர் சூஸ் பண்ணீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். அடுத்த ஏழு நாட்கள் உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகுது, பிரபஞ்சம் சரியான நேரத்தில் தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் காமிப்பாங்க. இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த செய்தியை வந்து நீங்கள் கேட்கணும். ஏன்னா அடுத்த ஏழு நாட்களில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரணும், என்னென்ன விஷயங்களை சேஞ்சஸ் நீங்கள் பண்ணணும், அதை பற்றியெல்லாம் இதில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் வந்து பயங்கரமாக பண்ணணும். எதுக்காகவும் நீங்கள் பின் தளரக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களை காயப்படுத்தி இருக்கு, அந்த காயத்தில் இருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கில் தான் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்தணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உங்களால் நீங்கள் நினச்சதை அடைய முடியும். ஏன்னா இந்த கார்டில் காமிக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்கான முயற்சி நீங்கள் செய்யணும். முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அதுக்கான பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நான் எல்லாமே செய்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது, அவங்க மட்டும் சக்ஸஸ் பார்க்குறாங்களே அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு பணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சியை வந்து நீங்கள் முன்னோக்கி முன்னோக்கி விடாமுயற்சியாக நீங்கள் கொண்டு போனால் மட்டும்தான் அது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு பல்காக கொடுக்க போகிறாங்க, பெஸ்ட்டாக கொடுக்க போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு லேடி வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா அங் அந்த இடத்துல ஒரு லேடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த லேடி வந்து உங்களுடைய நண்பர்களாக இருப்பாங்க, அல்லது தெரியாத ஒரு முகம் தெரியாத ஒரு நபராக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அது உங்கள் அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக கூட இருக்கலாம். நிச்சயமாக அவங்களால உங்களுக்கு வந்து ஒரு பலன் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு புதிய நபர் வரப்போகிறாங்க. புதுசாக உங்களுக்கு நண்பர்கள் கிடைக்கலாம், இல்லை புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கலாம். இந்த மாதிரி புதுசாக ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போ தயவு செஞ்சு நீங்கள் அந்த பர்சன் கிட்ட உங்களுடைய பாஸ்டில் நடந்த கசப்பான விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நடந்த அந்த பாஸ்ட்டை பற்றி, அதாவது நெகட்டிவான விஷயங்களை பற்றி நீங்கள் ரொம்ப மனசில் அழுதுகிட்டு நெகட்டிவாக இருப்பீங்களா, அதை பற்றி எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணவே கூடாது. புதிய ரிலேஷன்ஷிப் வராங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா வேலை சார்ந்த விஷயங்களாக இருக்கும். அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அலைன்ஸ் வந்து செட் ஆகும். வரக்கூடிய பர்சன் வந்து ரொம்ப நல்ல பர்சனாக இருப்பாங்க.
இப்போ பாஸ்டில் ஏதாவது உங்களுக்கு நடந்துடுச்சு, பிரேக்கப் ஆகிடுச்சு, இப்போ வேற ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னா புதிய ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு நல்லா தான் அமைய போகுது. பாஸ்ட்டை பற்றி நீங்கள் பேசாமல் இருந்தாலே போதும். அடுத்த ஏழு நாட்கள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா சில கசப்பான விஷயங்களை வந்து நீங்கள் அசை போட்டுக்கிட்டே இருக்க போகிறீங்க. அதாவது இப்போ வந்து உங்களுக்கு பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருக்குது, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் அன்னைக்கு நல்லா இருந்தோம், அப்போ நல்லா இருந்தோம், ஆனால் இப்போ தான் எல்லாமே மாறிப்போச்சு அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்குள்ளாடி வந்துக்கிட்டே இருக்கும். இதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணாதீங்க. இதை நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நெகட்டிவாக தான் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. பாஸ்ட்டை விட்டுட்டு ப்ரெசண்ட்டுக்கு வந்து முக்கியத்துவம் அதிகமாக கொடுங்க. அப்போ உங்கள் ஃப்யூச்சர் வந்து நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு பணம் அதிகமாக சம்பாதிக்கணும், முன்னோக்கி போகணும் அப்படின்னா பாஸ்ட்டுக்குள்ளாடியே இருக்கக்கூடாது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கான புதிய ஐடியாஸை வந்து உருவாக்குங்க. சரியா? உங்ககிட்டே தான் அந்த ஐடியா இருக்குது, அதை நீங்கள் உருவாக்கணும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று தேவை அப்படின்னா மற்றவங்க கிட்ட நீங்கள் ஹெல்ப் கேளுங்க. சரியா? நீங்கள் வந்து ஹெல்ப் கேட்காம இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நடக்காது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கீங்கல்ல, அந்த விஷயம் உங்களுக்கு நிறைவேறுமான்னு கேட்டால் இப்போதைக்கு அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் உங்களுக்கு பேடாக இருந்தாலுமே இந்த பேடான சுச்சுவேஷன் தான் உங்களை வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக உங்களை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி எடுக்க போகுது. அதனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது முக்கியமான தேவைகள் இருக்குது அப்படின்னா மற்றவங்ககிட்ட ஹெல்ப் கேளுங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது வழி நீங்கள் என்ன நினச்சிங்களோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்க முடியும். இதுதான் பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. இப்போ பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். அடுத்த ஏழு நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, உங்களுக்கான கனவு வந்து நிறைவேறுமா அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்த ஏழு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருப்பீங்க. உங்களால் சரியான முடிவு வந்து எடுக்க முடியாது. இப்போ ஒரு நபரை வந்து நீங்கள் நம்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே இப்போ குழப்பமாக ஆயிரும். இவங்களை நம்பலாமா இல்லை வேணாமா அப்படின்னு. ஒரு சில நேரத்தில் நம்பலான்னு தோணும், ஒரு சில நேரத்தில் நம்ப வேணான்னு தோணும். இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் உங்களை கொண்டு போய்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ண பர்சன் வந்து கரெக்டான ஒரு பர்சனான்னு கேட்டால் கரெக்டான ஒரு பர்சன் கிடையாது. நீங்கள் வந்து அவங்கள ரொம்ப நம்புவீங்க. ஆனால் அந்த நபர் எப்படிப்பட்ட நபராக இருப்பாங்க அப்படின்னா உங்களை வந்து விரும்பினதை விடையுமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களுக்கு அதிகமாக அவங்க வந்து விரும்பி இருக்காங்க. அதாவது உங்களை உங்களை வந்து ஃபிசிக்கலாக வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை பணம் ரிலேட்டடாக வந்து உங்களை வந்து ரொம்ப யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி தான். ஆனால் உங்களுக்கே தெரியுது என்னுடைய சாய்ஸ் வந்து தப்புன்னு தெரியுது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் இந்த பர்சனுக்காக வந்து நீங்கள் உயர்த்தியும் பேசிக்கிட்டே இருப்பீங்க. முடிவுகள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா மைண்டை நல்லா யூஸ் பண்ணுங்கள். சரியா? நல்லா யூஸ் பண்ணிட்டு முடிவெடுங்க. வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக ஏதாவது ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்க போகுது. இல்லை யாராச்சும் பணம் கொடுக்கணும், இல்லை ஏதாவது பிளாக்கேஜ் பணம் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஏதாவது ஒரு புதிய முயற்சி நீங்கள் பண்ணுறீங்க, பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை வேறு இடத்துல ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் அமைய போகுது. கீழே நீங்கள் விழுந்துட்டீங்கன்னு நினைக்கிறீங்க, விழுந்துட்டாலுமே கண்டிப்பாக ஒரு கை வந்து உங்களுக்கு கொடுக்கும் உங்களை எழுப்பி விடுறதுக்கு. அந்த கை வந்து யாருடைய கையாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி, அது உங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பெரியம்மாவாக இருக்கலாம், இல்லை சித்தியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம்.
இந்த மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தங்க, சரியா, இல்லை வெளிநபர் ஒருத்தங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஏன்னா விழுந்தாலுமே அவங்க தான் உங்களை வந்து எழுப்பி விடுவாங்க. அவங்களால தான் நீங்கள் ஹீல் ஆக போகிறீங்க. யாராச்சும் உங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது, இல்லை ஏதாச்சும் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது, இல்லை பிஸ்னஸ் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனே கிடைக்காது, கொஞ்சம் வந்து டிலே பண்ணுவாங்க, சரியா? ஆனால் ரொம்ப டிலே ஆகும். பட் அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு லேட்டாக தான் வரும். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா பழைய அமௌண்ட்டு நிற்கிது, இன்னும் வந்து பழைய அமௌண்ட்டே வராமல் இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு லேட்டாக தான் வந்து கிடைக்கும். இருந்தாலுமே உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் அதிகம் கவனம் செலுத்தி நீங்கள் பண்ணுங்கள், நிறைய பணம் உங்களுக்கு வரும். நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து வேலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இதில் நான் போகலாமா வேணாமா, இல்லை என் ஜாபை நான் விட்டுறலாமா, ஏதாவது இந்த மாதிரி குழம்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதில் எந்த முடிவெடுத்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் சரியானதாக தான் இருக்கும். அதாவது வரக்கூடிய ஏழு நாட்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது, அதில் நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அந்த முடிவு வந்து உங்களுக்கு ஓகே அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் நீண்ட நாளாக ஒரு கனவை நினச்சிக்கிட்டே இருக்கீங்கல்ல, அது நிறைவேறுமான்னு கேட்டால் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அதுக்காக வந்து நிறைய வந்து எஃபோர்ட் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும், சரியா? தளர வேண்டாம். இப்போ எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களை நீங்கள் நம்புங்க, சரியா? என்ன தோல்வியை சந்தித்தாலும் சரி, அதிலிருந்து எழுந்து வந்து அடுத்து நீங்கள் கண்டிப்பாக போராடணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறாங்க. இதுதான் பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.